நம்ம சேனலில் சூப்பரான சிக்கன் ரைஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் நல்லா வணக்கிக்குங்க. வெங்காயம் வணங்கிருச்சுங்க. வெங்காயம் இந்த கலரில் இருந்தால் போதும். இப்போது முட்டையை உடச்சி ஊற்றியோங்க. 2 முட்டைங்க. முட்டையை ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, கலக்காதீங்க. பாருங்கள், கொஞ்சம் விட்டுட்டேன், கலக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கேரட் கோஸ் போடணும். அடுத்தது முட்டைக்கோசுங்க, பீன்ஸ் கொஞ்சமாக, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது மேலே வந்து லைட்டாக உப்பு தூவி, உப்பு கொஞ்சமாக நான் போடுறேங்க, அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது குடமிளகா அரை கப்பு, சின்ன கப்பில் தாங்க நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. ரெட் சில்லி அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள், இதெல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சில்லி சாஸ் ஊற்றணும். சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன். இப்போ ஒரு ஸ்பூன் வினிகருங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே சிக்கனை நம்ம போட்டுடணும். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன் சில்லி சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். பனிக்கனவே வச்சு ஆற வச்சுருக்கேங்க. அந்த சாதத்தை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே வந்து ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றணுங்க. இப்போ சோயா சாஸ் தேவைன்னா நீங்கள் சோயா சாஸ் ஊற்றிக்கலாங்க. இப்போ சோயா சாஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பெப்பர் மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி விட்ருங்க. இப்போ நம்ம சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.